ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? நலமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இன்னைய டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேன்னு தெரியும். அதோட அந்த நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். எலுமிச்சம்பழம் தோல் இருந்துச்சுன்னா அது குப்பையிலே போட்டுறாதீங்க. இது மாதிரி நம்ம ஒரு ஹெல்த்தியான விஷயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
காலையில் நீங்கள் காய்ச்சிற இந்த சீரக தண்ணியில் இந்த எலுமிச்சை பழத்தோலை போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிச்சு பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது இன்றைக்கி சிக்கன் குழம்பு தான் வச்சேன். சிக்கன் குழம்புக்கு தேங்காய் பொட்டுக்கடலை சேர்க்கவே இல்லை. அதுக்கு பதிலாக ரெண்டு பொருள் சேர்த்துருக்கேன். அது என்னங்கிறது பார்க்கலாம். அந்த வெங்காயம், தக்காளி, பட்டை, கிராம்பு மசாலா, அதோட இந்த மசாலா தூள், அதாவது மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். அதோட நாலு முந்திரி பருப்பு, ரெண்டு பாதாம் பருப்பும் சேர்த்து நல்லா வதக்கி அரைச்சி இது மாதிரி குழம்பு நல்லா திக்காக வச்சுட்டேன். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தேங்காய் மசாலா சேர்க்கும் போதே குழம்பு டேஸ்ட்டே மாறிடும். அதனால தான் இது மாதிரியும் பொருள் போட்டு சேர்க்குறது.
இட்லி பானையை ஈஸியாக வாஷ் பண்ணுறது எப்படி, அதே மாதிரி இட்லி பானையில் உப்பு புத்து இருந்ததுன்னா எப்படி வாஷ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். முதல்ல இந்த இட்லி பானையில் இந்த சூடாக இருக்கிற தண்ணியில் இட்லி துணியை போட்டுக்கோங்க. அதே மாதிரி இட்லி பானையில் எப்பவும் போல் இந்த தட்டெல்லாம் செட் பண்ணிவிட்டு தண்ணியை ஃபில் பண்ணி நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சு இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. அப்போ தான் ஈ கொசு வராமல் இருக்கும். மூடி வச்சுட்டு மீதி இருக்கிற பாத்திரத்தெல்லாம் விளக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் இந்த துணியை வாஷ் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட கஷ்டம் இல்லாமல் நம்ம துணியை வாஷ் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி இட்லி பானையில் இந்த மாதிரி உப்பு கரை இருந்துச்சுன்னா அதை எப்படி வாஷ் பண்ணுறதுங்கிறதையும் பார்க்கலாம். அந்த லெமன் தோலை எடுத்து வச்சுக்கலாம். அந்த லெமன் தோலை வச்சு லைட்டாக நீங்கள் வந்து இது மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா போட்டுட்டு ரிவர்ஸில் நீங்கள் இந்த பானையை வந்து நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். எப்பவும் பாத்திரம் விளக்குற மாதிரி நம்ம விளக்கக்கூடாது. ரிவர்ஸில் விளக்கும் போது அந்த உப்பு கரையானமே எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணி காட்டுறோம் பாருங்கள். வாஷ் பண்ணும்போது முக்கால்வாசியும் முக்கால்வாசி இல்லை, கூடுமான வரைக்குமே அந்த உப்பு கரை க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம நார்மலாக வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணோன்னா சுத்தமாகவே அந்த உப்பு கரை க்ளீன் ஆகிடும். நிறைய பேருக்கு வந்து இந்த இட்லி பானையில் இருக்கிற உப்பு கரையை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற டவுட் இருந்து எனக்கே ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து புது பாத்திரங்கிறதால அதிகமாக உப்பு கரை இல்லை. உப்பு கரை அதிகமாக இருந்துச்சுன்னா அதை எப்படி க்ளீன் பண்ணுறது இன்னொரு வீடியோவிலையும் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஃபுல்லாகவே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. எப்போவுமே நம்ம பாத்திரம் விளக்கின பிறகு இது மாதிரி தண்ணியை வடிய விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வந்து செல்ஃபில் எடுத்து வச்சோம்னா பாத்திரம்லாம் நல்லா க சூப்பராக இருக்கும். அடுத்தது இந்த பூரிக்கட்டையை வாரத்துக்கு ஒரு தடவை இது மாதிரி க்ளீன் பண்ணி வச்சோம்னா அது கரையான் பிடிக்காமல், பூஞ்சை பிடிக்காமல், ஒரு சில இந்த மாதிரி மரப்பொருட்கள் சீக்கிரமாகவே உதிர்ந்து போயிடும், செல்லு அரிச்ச மாதிரி ஆகிடும். இந்த மரப்பொருட்களை இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப நாளைக்கு உழைக்கும். இது வந்து பெடிக்யூரில் இருக்கிறது, அதாவது நெயில் சைஸ் பண்ணுற பொருள் அது. இதை வச்சு இந்த பூரிக்கட்டையை லைட்டாக வந்து தேய்ப்போம். ரொம்பவும் தேய்க்கும் போது அந்த பூரிக்கட்டை அதாவது மரப்பொருளால் செஞ்சுருக்கிறதுனால ரொம்பவும் வந்து தேய்மானம் ஆகிடும். அதனால் லைட்டாக தேய்ச்சிப்போம். தேய்ச்சி எடுத்தாச்சு. அடுத்த கட்டையும் இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துப்போம். அந்த அந்த கட்டையில் வந்து நெயில் பாலிஷ் கரை இருந்துச்சு. அதையும் நான் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள்.
இது மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்த பிறகு நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாஷ் பண்ணி இது மாதிரி நல்லா ஈரத்தை தொடச்சி எடுத்துடணும். நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு ஆயில் தடவி வச்சுருங்க. ஆயில் தடவி வச்சிங்கன்னாலே மரப்பொருட்கள் நல்லா ஷைனிங்காக இருக்கும், புதுசு போல் இருக்கும், பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் அந்த கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் வந்து அந்த டவுட் கிளியர் பண்ணுறேன். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஃபுல் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் போட்டுட்ருக்கேன். அதே மாதிரி இட்லி பானையில் இட்லி ஊற்றி எடுத்த பிறகு அந்த பானையில் இருக்கிற தண்ணியை ஊற்றிட்டு நீங்கள் ஒரு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அப்படியே எடுத்து வச்சுருங்க. ஏன்னா காலையில் ஊற்றுறோம், நைட்டுக்கு மறுபடியும் அதில் இட்லி ஊற்றி வைக்க தான் போகிறோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் அப்படியே வச்சுருவீங்க. தண்ணியை ஊற்றி வச்சிட்டிங்கனாலே அந்த உப்பு கறை படியாமல் இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைய வீடியோ டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.